சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
சீர்காழியில் பருவம் தவறி பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சுதா பார்வையிட்டு விவசாயிகளின் குறைகளை கேட்டறிந்தார். பயிர் காப்பீட்டு மூலம் பெரும் ஊழல் நடப்பதாக குற்றச்சாட்டு விடுத்தனர். பருவம் தவறி பெய்த மழையால் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சாய்ந்து மழைநீரில் முளைக்க தொடங்கியுள்ளன. இதனால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்களை அறுவடை செய்ய முடியாமல் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். இந்நிலையில் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சுதா சீர்காழி அடுத்த தருமகுளம், திருவெங்காடு, நெய்தவாசல், சின்ன பெருந்தோட்டம், அல்லிமேடு, மணிகிராமம் உள்ளிட்ட பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை பார்வையிட்டு விவசாயிகளிடம் அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க மத்திய மாநில அரசுக்கு அழுத்தம் தருவதாக தெரிவித்தார். பின் செய்தியாளர்களை சந்தித்த மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சுதா பேசுகையில், அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மழையில் சாய்ந்து முளைக்க தொடங்கியுள்ளதால் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை கண்டுள்ளனர். அவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும், பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் விவசாயிகள் கட்டும் பணத்திற்கு மழையால் பாதித்த போது உரிய இழப்பீடு வழங்க மறுக்கிறது எனவும், பயிர் காப்பீட்டு திட்டத்தில் பெருமளவு ஊழல் இருப்பதாகவும், இதனை ராகுல்காந்தி மூலம் பாராளுமன்றத்தில் ஊழலை வெளிக்கொண்டு வருவோம் எனவும் தெரிவித்தார். மேலும் விவசாயிகளை பாதிக்கும் விதமாக மத்திய அரசு மாநில அரசுக்கு நிதி வழங்கவில்லை எனவும் தெரிவித்தார். இந்த ஆய்வில் சீர்காழி விவசாயிகள் மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக பருவம் தவறி பெய்த கனமழையின் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும், குறிப்பாக சீர்காழி, செம்பனார் கோயில், வைத்தீஸ்வரன் கோயில், ஆக்கூர் போன்ற பல்வேறு இருங்க இடங்கள், திருவெண்காடு போன்ற நிறைய நிறைய இடங்கள், நிறைய பகுதிகள் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நெல் மணிகள் எல்லாம், அந்த கதிர்கள் எல்லாம் மிகவும் நாசமாகி இருக்கின்றது. க நெல் மணிகள் எல்லாம் வந்து அதாவது முளைத்திருக்கிறது. பார்க்கும் பொழுது அந்த நெல் மணிகள் குழந்தைகள் போன்று இருக்கின்றது. அது இறந்து கிடக்கின்ற அந்த காட்சியை தான் நீங்க பார்க்க முடியுது. ரொம்ப வருத்தமா இருக்குது. விவசாயிகள் கடன் வாங்கி, சில பெண்கள் பேசுனாங்க, நாங்க வந்து எங்க தாலி கயிறெல்லாம் நாங்கள் அடமானம் வைத்து விட்டு தான் இந்த விவசாயத்தை நாங்கள் செய்தோம். இன்றைக்கு மழையின் காரணமாக அத்தனை பயிர்களும் அழுகி போயது, எங்களோட வாழ்வாதாரமே போய்விட்டது, எங்களுக்கான வாழ்க்கையோட அந்த தன்னம்பிக்கை இழந்திருக்கிறோம், நாங்கள் எங்களுக்கான ஏதாவது பண்ணணுன்ற ஒரு கோரிக்கை வைத்தார்கள். நான் அதன் அடிப்படையில் இன்றைக்கு வந்து பல்வேறு இடங்கள்ல நான் இன்றைக்கு சுற்றுப்பயணம் பண்ணி இந்த பார் நேரடியாக பார்த்த பொழுது உண்மையாக விவசாயிகளோட பாதிப்பு என்பது மிக மோசமான பாதிப்பு.
வருத்தமாக இருக்கின்றது. அவர்களுக்கான உரிய நிவாரணம் தொகையை கூட மத்திய அரசாங்கம் கொடுக்க மறுக்கின்றது. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் விவசாயிகளுக்கான இழப்பீட்டு தொகையை கொடு கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்திடம் பல்வேறு தருணங்கள்ல வந்து கோரிக்கை வைக்கின்றார். ம மத்திய அரசாங்கம் கொஞ்சம் கூட செவி சாய்ப்பதில்லை. குறிப்பாக நமது ஏழை விவசாயிகள் எல்லாம் வந்து இன்சூரன்ஸ் வந்து பாதிக்கப்படுகின்ற அந்த விளைநிலங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து கட்டுறாங்க. ஆனா அதற்கான அந்த இழப்பீட்டு தொகை வந்து அது எப்ப பாதிக்கப்படும் பொழுது இழப்பீட்டு தொகையை கேட்கும் போது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி காது கேட்காமல் கண் தெரியாமல் நடந்து கொள்வது என்பது மிகப்பெரிய மிகப்பெரிய ஊழல். இந்த ஊழல் என்பது விவசாயத்துறையில் கரையான் போன்று அரித்து கொண்டே இருக்கின்றது நாள்தோறும். விவசாயிகள் வாழ்வாரா வாழ்வாதாரம் என்றைக்கு பாதிக்கப்படுதோ இந்த தேசத்தின் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். விவசாயிகளையும் விவசாய நிலத்தையும் இந்த மண்ணையும் காப்பாற்ற வேண்டியது எல்லாருடைய கடமை. ஆனால் மோடி அவர்கள் தொழிலதிபர்களை காப்பாற்றுவதை மட்டுமே குறியாக வைத்துக் கொண்டிருக்கிறார். விவசாய சகோதரர்களாம் இன்றைக்கு செத்து கொண்டிருக்கிறார். அன்றாட பிழப்பிற்கு அவர்கள் விவசாயம் செய்தால்தான் நாம் உணவருந்த முடியும், நாம் உயிர் வாழ முடியும். அப்படிப்பட்ட நம் உயிர்களை காப்பாற்றுகின்ற விவசாயிகள் உயிரை எடுப்பது என்பது மோடிக்கு அவர்களுக்கு கைவந்த கலையாக இருக்கின்றது. வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த பயிர் காப்பீட்டு பயிர் காப்பீட்டை குறித்து அதில் நடைபெறுகின்ற ஊழல்களை குறித்து நாடாளுமன்றத்தில் நாங்கள் மிகப்பெரிய அளவில் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மூலமாக நாங்கள் குரல் எழுப்ப இருக்கின்றோம். இந்த பயிர் காப்பீட்டு இந்த திட்டம் என்பது மிகப்பெரிய ஊழல், சாதாரண ஊழல் அல்ல. நீங்க ஏர்போர்ட், போர்ட் ட்ரஸ்ட் போன்ற எல்லா இடங்களையுமே வந்து பொது நிறுவனங்கள்ல நீங்க அதானி கொடுத்தது போன்று எங்களுக்கு இப்ப என்ன சந்தேகம் வருகிறது என்றால், அதானிக்கு இன்சூரன்ஸ் நிறுவனத்தையும் கொடுத்து அந்த இன்சூரன்ஸ் நம்ம நம்ம விவசாயிகள், ஏழை விவசாயிகள் கட்டுகின்ற அந்த பணத்தை பிரீமியம் அமௌண்ட்டையும் நீங்க அதானியின் பேக்கெட்லயே கொண்டு போய் சேர்க்கிறீங்கன்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு எழுதி எழுந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த பிரீமியம் தொகையெல்லாம் நம்ம இன்சூரன்ஸ், நம்மள எல்ஐசி, நம்மள பொதுத்துறை நிறுவனமான எல்ஐசியில வந்து அந்த பிரீமியம் எடுத்திருந்தால் பரவாயில்ல, நம்ம நம்மளோட விவசாயிகளோட பணம், அரசாங்கத்தோட பணம் வந்து அங்கே இருக்கும். ஏனென்றால் மாநில அரசாங்கம் ஒரு தொகையை கொடுக்கின்றது, மத்திய அரசாங்கம் ஒரு தொகையை கொடுக்கின்றது, விவசாயிகள் அவங்க பிரீமியம் கட்டுறாங்க. இதெல்லாம் சேர்ந்து வாங்கிட்ட பிறகு அவர்கள் பாதிக்கப்படும் போது இழப்பு தொகை கொடுக்க கொடுக்க வேண்டும் என்பது நியாயமான விஷயம். ஆனால் இந்தியா முழுவதும் இந்த இந்த ஃப்ராடு வந்து பெரிய அளவுல நடந்துட்டு இருக்கு. இப்ப பிரீமியம் தொகை தருவதில்லை. இதை குறித்து மிகப்பெரிய ஒரு புரட்சி புரட்சியாக இன்றைக்கு வந்து போராட்டம் நடத்த வேண்டியிருக்கிறது. அதன் அதன் ஒரு பகுதியாக தான் ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள் இருக்கின்ற விவசாயிகள் வந்து டெல்லியை முற்றுகையிட்டு இந்த பிரீமியம் தொகைக்காக, இந்த காப்பீட்டு தொகைக்காகவும் சேர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசாங்கம் வழக்கம் போல செவி சாய்ப்பதில்லை. நாங்கள் இந்த விஷயத்தை விட விடப்போவதில்லை. இந்த பிரீமியம் தொகை, அதாவது தன் வாழ்நாள் முழுவதும் சேர்த்து வைத்த பணத்தை விவசாயிகள் கட்டிய அந்த பிரீமியம் தொகையை யாரு இந்த நாட்டில் கபலீகரம் செய்து கொள்ளையடித்து செல்கிறார்கள் என்ற விஷயத்தை நாங்கள் கண்டறிவோம். அதற்கான கேள்வியை மரியாதைக்குரிய மாண்புமிகு பிரதம மந்திரியிடம் எழுப்புவோம். நீங்கள் இந்த தேசத்தின் விவசாயிகளையும் விவசாயத்தையும் காப்பாற்றவில்லை என்றால் இந்த தேசம் முற்றிலும் அழிந்து போகும். இது கண்கூடாக நான் வந்து இங்கே பார்த்தது. ஒவ்வொரு நாளுமே விவசாயிகள் குடும்பம் அழுது கொண்டே இருக்கின்றது. அவர்கள் காப்பாற்ற வேண்டிய ஒட்டுமொத்த தேசத்தின் கடமை. இளந்தலைவர் ராகுல் காந்தி தொடர்ச்சியாக இதற்காக குரல் கொடுப்பார். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.